ஹாய், நான் மேகலா. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு. தை மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் பௌர்ணமி திதியும் கூடி வர்ற இந்த நாளில் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்தால், குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலுமே இந்த தை மாதத்தில் வர்ற செவ்வாய்க்கிழமையும் பௌர்ணமி திதியும் வர்ற இந்த நாளில் சிவன் பார்வதி விளக்கில் இழுப்பெண்ணெய், பசுனை ரெண்டும் கலந்து தீ திரி போட்டு தீபம் ஏற்றணும். திரியும் வெள்ளை திரியும் சிவப்பு திரியும் சேர்ந்து ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றணும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்றதுக்காண்டியும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது அர்ச்சனை பண்ணுறதுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணணும். இந்த நாள் வந்து தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தை மாதம் செவ்வாய்க்கிழமையும் பௌர்ணமியும் கூடி வர்ற இந்த நாளில் மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ள இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். தம்பதியர் கூடி வாழ அர்த்தநாரீஸ்வரர் ஆசி கிட்டட்டும். Thank you.